ஹாய், என்னோட பேர் தருணிகா. நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். என்னை இன்ஸ்பயர் பண்ணது வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும். அப்பா வந்து ஃபார்மர், மயிலாடுதுறையில் வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்காரு. அவர் வந்து டெய்லி வந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணால் தான் தென்னந்தோப்புக்கு வந்து போயிட்டு வர முடியும். ஆனாலும் அவர் வந்து டெய்லி போவார். சண்டே கூட அவருக்கு லீவ் இல்லை, ஏன்னா ஃபார்மராக இருக்கனால டெய்லி போய் தான் ஆகணும். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் அவங்க வந்து மார்னிங் டு நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க. வீட்டில் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு ரெஸ்டே இருக்கிறது இல்லை. அப்புறம் இன்ஸ்பயர் பண்ணதுன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஃபார்மர்ஸ் தான். இப்போ எல்லா ஃபார்மர்ஸுமே வந்து அவங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்க வந்து அதை கைவிடாமல் அதை வந்து பண்ணிகிட்டே இருக்கிறது தான் வந்து அவங்களோட உழைப்பு வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. அதனால எல்லாருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஆல், என்னோட நேம் வந்து ஸ்வேதா. நான் வந்து ஒர்க்கர்ஸ் டே விஷ் வந்து ஃபர்ஸ்ட் விஷ் வந்து என் பேரண்ட்ஸ்க்கு வந்து விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அப்பா வந்து கோஆபரேட்டிவ் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா வந்து அங்கன்வாடியில் வந்து ஒர்க்கராக இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து இது வரைக்கும் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ சைல்ட்ஹுட்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் வேண்டான்னு சொல்லி சில விஷயம் இது பண்ணாலும் அதையும் அவங்களால எவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு எனக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குன்னு எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் அதுன்னு என்ன இருந்தாலும் என்கிட்டன்னு வரும்போது என்னோட பேரண்ட்ஸ் வந்து எந்த ஒரு இதையுமே காட்டினதில்லை. என்கிட்ட ரொம்ப கன்சர்னாக ரொம்ப ஒரு கேராக தான் இருக்காங்க. ஸோ அப்படி வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து டேக் கேர் பண்ணி நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். என்னோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க்கர்ஸ் டே விஷ் வந்து சொல்லிக்கிறேன். என்னோட செகண்ட் விஷ் பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்டாக வந்து நான் வந்து டிரைவர்ஸ்க்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து அந்த இன்ஜின் ஹீட் இருக்கும், அவ்வளோ ஒரு இது, அப்புறம் பாடி டயர்ட் இருக்கும். அது எல்லாத்தையும் மீறி அன்டைமாக இருந்தாலும் நம்ம வந்து சேஃபாக வந்து ட்ராவல் பண்ணி ரிட்டர்ன் சேஃபாக கூப்பிட்டு போகிற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து நான் என்னோட செகண்ட் விஷ் சொல்லிக்கிறேன். அண்ட் எல்லா பீப்புள்ஸுமே வந்து யாரெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி அவங்க ஃபேமிலி வந்து நல்லா வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து என்னோட ஒர்க்கர்ஸ் விஷ் வந்து நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Hi, என்னோட பேர் அம்மு. உழைப்பாளர் தின வாழ்த்து சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். தொழிலாளர்கள்னு சொல்லும்போதே எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, எங்கள் அம்மா பண்ணுற தொழில் தான் ஞாபகம் வரும். எங்கள் அம்மா ஒரு டெய்லர். அவங்க கட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க தைக்கிற விதமாக இருக்கட்டும், அது எல்லாமே அவங்க வந்து ரசித்து பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கள் 8th maths teacher, அவங்க வந்து மேக்ஸ் இது வரைக்கும் எனக்கு எடுத்த மேக்ஸ் டீச்சர்லேயே எனக்கு அவங்கள மாதிரி யாரும் அவ்வளோ ரசித்து அந்த மேக்ஸ் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது கிடையாது. இந்த மாதிரி அவங்கவுங்க தொழிலை ரசித்து பண்ணுற அனைத்து தொழிலாளர்களுக்கும் என்னோட உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் விந்தியா. நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன். எங்கள் அப்பா, அம்மா, என் கணவர் 3 பேருக்கும் வந்து நான் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க. அரமில்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டெய்லியும் வந்து அவங்களோட ஒவ்வொரு அந்த கண்ணிலலாம் வந்து ரெட்டிஷாக இருக்கும். அப்படியே மரத்தில் வேலை பார்த்து இந்த தூள்லாம் பட்டு நைட்டு வரப்போ வந்து எங்களுக்கு நிறைய சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு நல்லா சிரிப்போடு வந்து பேசுவாங்க. அது வந்து எங்கள் அப்பாட்ட ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன் எங்கள் அப்பா பார்த்து. என்ன தான் வேலை இருந்தாலும் வீட்டிலன்னு வரப்போ வந்துட்டு அதை அப்படியே எதுவும் காட்டாமல் இருக்கணும். எங்கள் அப்பா ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பெரிய thanks எல்லாத்துக்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் இருந்தாலுமே எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. வீட்டில் மாடு இருக்கும். மாடு இருந்தாலுமே வந்துட்டு மாட்டுக்கு தட்டை இருக்கிறப்ப வந்து கையெல்லாம் அறுத்துப்பாங்க. அதெல்லாம் அறுத்துறப்ப வந்துட்டு எங்கள் அப்பாட்ட சொல்கிறப்ப அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஒரு பெரிய வலி தான் எங்கள் அம்மாவுக்கு. அதையும் தாண்டி எங்ககிட்டயும் அதை நல்லா சமைச்சு சிரித்து எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி கொடுத்து எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் அம்மா. என் கணவர் வந்துட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லேப்டாப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வர வரையுமே வந்துட்டு அவங்க ரொம்ப அந்த ஃபுல்லாக அதிலே தான் இறங்கியிருப்பாங்க. வேறு எந்த இதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதுவும் ரொம்ப கஷ்டமான வேலை தான், ரொம்ப இதாகவே மைண்ட் அளவில். என் கணவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.